இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை செம்மையான வார்த்தை. யோபு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுது, செம்மையான வார்த்தைகளில் எவ்வளவு வல்லமை உண்டு, உங்கள் கடிந்து கொள்ளுதலினால் காரியம் என்ன? உண்மையில் நாங்கள் செவ்வையான வார்த்தைகளை பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிறதான ஒவ்வொரு வார்த்தைகளும் பக்தி விருத்துக்கு ஏதுவானதாக அமைய வேண்டும் என்று சொல்லி வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் சொல்லுது, செம்மையான வார்த்தைகள் எவ்வளவு வல்லமை உடையது. அதாவது உண்மையில் நாங்கள் செம்மையாக பேசுகிறது, அதாவது சொஃப்டா பேசும் பொழுதுதான் அது வல்லமை உடையதாக இருக்கிறதா. நாங்கள் எங்களுடைய குரலை உயர்த்தி பேசுகிறதுனால எந்த ஒரு வகையிலும் காரியம் ஆகாதென்று சொல்லி இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் ஒரு நபரை வந்து ஆறுதல் படுத்துவதற்காக அவரிடம் எப்படி ஆறுதலான வார்த்தைகளை பேசுகிறோமோ அதே போலதான் எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் எங்களுடைய வாயில நாங்கள் செம்மையான வார்த்தைகளை கதைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உண்மையில் அன்பால் முடியாதது எதுவுமே இல்லை. அன்பால எவரையும் நாங்கள் மாற்றலாம். அதே போலதான் செம்மையான வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது அந்த வார்த்தைகள் அவர்களை மாற்றும், அவர்களுக்குள்ள கிரியை செய்யும். ஒரு நபர் கடின இருதயமுடையவராக இருந்தா கூட அவரிடத்தில் நாங்கள் செவ்வையான வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது அவருக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த வார்த்தைகள் அவரிடத்தில் வாசம் செய்யும். ஆகையால நாங்கள் யாராக இருந்தாலுமே அவர்களிடத்தில் செம்மையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். நாங்கள் குரலை உயர்த்தி செய்ய முடியாத காரியங்களை அமைதியாக மெதுவாக கதைப்பதன் மூலமாக சாதிக்க முடியும். ஆகையால நாங்கள் எப்பொழுதுமே ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று சொல்லி கடினமான வார்த்தைகளை பாவிக்காமல் செம்மையான வார்த்தைகளை பாவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். செம்மையான வார்த்தையில்தான் வல்லமை அதிகமாக இருக்கிறது. Have a nice day.